என்று சொல்வார் மகத்தான மக்கள் தலைவர் மாசேதுங் அவர்கள். அந்த வரிகளுக்கு ஏற்ப 80 விழுக்காடு பாதிக்கப்பட்டு மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கையை இந்த மக்களுக்காக சட்ட அடிப்படையில் செயல்படுவேன் என்று செயல்பட்டதற்காகவே காவல்துறை துணையோடு படுகொலை செய்யப்பட்ட அன்பு தோழர் வழக்கறிஞர் முருகானந்தம் அவர்களுடைய புகழஞ்சி கூட்டத்தினுடைய தலைவர் உள்ளிட்ட இந்த கூட்டத்தை வழிநடத்தி கொண்டுள்ள அன்பு தோழர் ஆசிரியர் உள்ளிட்ட இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கக்கூடிய நம்முடைய மூத்த வழக்கறிஞர், மக்கள் கண்காணிப்பத்தினுடைய பொறுப்பாளர் அன்பு தோழர் மூத்த வழக்கறிஞர் என்டிடிபன் உள்ளிட்ட அனைவருக்கும் நாங்கள் சார்ந்துள்ள தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக, சட்டவிரோத கல்குவாரி எதிர்ப்பு இயக்கத்தின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முருகானந்தம் அவர் எப்படி வாழ்ந்தார், என்ன முறையில் செயல்பட்டார், தாராபுரம் நகரமே அவரை ஏன் கொண்டாட வேண்டும், முருகானந்தத்தை தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களை நேசிக்கின்றவர்கள் அத்தனை பேரும் இங்கே கூடி அவருடைய நினைவை நாம் நெஞ்சிலேற்றி ஏற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த நிலையில் எனக்கு முன்னால் ஒரு தோழர் அழகாக சொன்னார். நான் 35 ஆண்டு காலம் மகனை மீட்பதற்காக போராடிய அற்புத மாலை பார்த்தோம் என்று. முருகானந்தம் அவருடைய அடக்க நிகழ்வில் நான் கலந்து கொண்டேன். அன்றே அவருடைய தாயார் பத்திரிகையாளர் பேசிக் கொண்டிருந்த செய்தியை நான் பார்த்தேன். மகன் இறந்து சுடுகாட்டிலே அடக்கம் செய்யக்கூடிய நிலையிலே தங்களுடைய வாழ்க்கை என்ன லட்சியத்திற்காக என் மகன் வாழ்ந்தான், நான் என்ன லட்சியத்தோடு இருக்கிறேன் என்று பார்த்த பொழுது உண்மையிலேயே பிரமித்து போனேன். முருகானந்தத்திற்கு என்ன உறுதி இருந்ததோ அந்த உறுதியில் 100 மடங்கில் ஒரு பங்கு கூட குறையில்லாமல் அவருடைய தாயார் இருக்கிறார். முருகானந்தம் அவர் இன்று நம்மை விட்டு சென்றிருக்கலாம். ஆனால் அந்த தாயாருக்கு தமிழ்நாடு முழுக்க மக்கள் நல்ல அக்கறையோடு செயல்படக்கூடிய அத்தனை பேரும் உங்கள் முருகானந்தம் தான் என்பதை நாங்கள் உறுதியிட்டு சொல்கிறோம்.
காவல்துறையை பற்றி சொன்னார்கள். காவல்துறையை பற்றி பேசினால் கதகதையாக பேசலாம். ஆனால் இங்கே அதை பற்றி விரிவாக பேச முடியவில்லை என்றாலும் மிக குறிப்பாக பேசப்பட வேண்டியது கோவை மண்டல பகுதியிலே, கொங்கு மண்டல பகுதியிலே கடந்த காலங்களில் இல்லாத ஒரு கலாச்சாரம் இன்று ஊடுருவி இருக்கிறது. கூலிப்படையை வைத்து படுகொலை செய்தல் இது இங்கு கிடையாது. நான் கிட்டத்தட்ட 4 ஆண்டு காலம் வரை சிறையில் இருந்திருக்கிறேன். கூலிப்படையினரை பலரை பார்த்திருக்கிறேன். அவரோடு பலரும் தங்களுடைய செயல்பாடுகளை சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் ஒருவர் கூட நான் இருந்த காலத்தில் இந்த பகுதியில் கூலிப்படையாக இருந்து செயல்பட்டேன் என்று சொன்னதே கிடையாது. ஆனால் இந்த கடந்த 5 ஆண்டுக்குள் இதே பகுதியில் கரூரில் குப்பம் விவசாயி ஜெகநாதன் கூலிப்படையால் படுகொலை செய்யப்பட்டார். அவர் படுகொலை செய்யப்பட்ட நேரம் மாலை 5 மணி. 1 மணிக்கு சொல்றார், என்ன ஏற்கனவே தாக்கிய கூலிப்படை கும்பல் ஊருக்கு வந்துருச்சுன்ட்டு 5 மணிக்கு படுகொலை செய்யப்படுறார். அதே போல சட்டவிரோத கல்குவாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வைத்த, எங்களோடு தோளோடு தோளாக இருந்து செயல்பட்டு வந்த புதுக்கோட்டை திருமயகம் ஜகுபர் அலி 13ஆம் தேதி சொல்றாரு, 17ஆம் தேதி கூலிப்படையால் கொல்லப்படுறார். இந்த பகுதியிலே சென்னிமலையிலே மே 1ஆம் தேதி 2022 அன்று கிராம சபை கூட்டத்தில் மனு கொடுத்ததற்காக அங்கேயே கொலை முயற்சி நடக்கிறது, கொலை மிரட்டல் நடக்கிறது. உடனே அதை அத்தனை அரசு துறை அதிகாரி கவனத்துக்கு கொண்டு செல்லுகிறார் சென்னிமலை தமிழ்ச்செல்வன். 4ஆம் தேதி என்று கூலிப்படை வந்து பட்ட பகலில் மாலை 6 மணிக்கு சென்னிமலை பேருந்து நிலையத்திற்கு நேர் எதிர்புறம் அவருடைய கடை இருக்குது. நூற்றுக்கணக்கான மக்கள் காங்கேயம் பேருந்திற்காக காத்துக் கொண்டிருக்கின்ற இடம். கடைக்குள்ள பூந்து கூலிப்படை வெட்டுகிறார்கள் அவரை. அவர் உள்ள ஓடி போய் அடி வெட்டுப்பட்டு ஓடி போய் உள்ள கடைக்குள்ள சாத்தினால உயிர் தப்பிச்சிட்டார். அதை சிசிடிவி புட்டேஜ் அவர் கடைக்குள்ளேயே இருக்குது, வெளியில இருக்குது. அத்தனை பதிவையும் எடுத்து ஐஜி சுதாகர் அவருடன் நாங்கள் கொடுத்தோம். யார் வந்தாங்க, எப்படி ஆயுதத்தை எடுத்து அடிச்சாங்க, எப்படி அவர் உயிர் தப்பினாருன்ட்டு. 3 மாதம் யாரையுமே கைது செய்யல. போராட்டம் அறிவிச்ச முன்னாடி பேருக்கு ஒரு 2 பேர்த்த வச்சு கணக்கை முடிச்சாங்க. ஜெகநாதனை படுகொலை செய்தார்கள், பிக்கப் வண்டியை ஏற்றி படுகொலை செய்தார்கள்.
அந்த வாகனம் ஒரு காட்டுக்குள்ள போறப்ப அந்த காட்டுக்காரர் கையில ஒரு கம்பி வச்சு அந்த வாகனத்தினுடைய டயரை குத்தி பஞ்சர் ஆக்கிட்டார். அதனால கொலை செய்தவனுடைய வாகனம் தெரிஞ்சது, இல்லைன்னா ஏதோ வாகனம் அடித்து செத்து போயிட்டார்னு வந்திருக்கு. அப்படிப்பட்ட ஜெகநாதன் படுகொலைக்கு உடனடியாக வழக்கறிஞர் சண்முகம் அவர்கள் என்னை தொடர்பு கொள்றார். உடனே ஐஜியிடம் பேசுங்கிறோம். திருச்சி ஐஜிட்ட அவர் தான் பேசுறார். அடுத்த நிமிடம் ஐஜிட்ட பேசிட்டு வைக்கிறாரு. மூணாவது நிமிடத்தில் யார் அந்த வாகனத்தை பஞ்சராக்கினாரோ அவருக்கு எவன் கொலை செய்தானோ அவன் பேசுகிறான். அந்த வாகனத்தை பஞ்சர் செய்தவர் பெயர் சண்முகம். எதுக்கு நீ ஐஜியை கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணின்னு சொல்லி அந்த கொலை செய்த கும்பலனுடைய தலைவர் அந்த அன்னை ப்ளூ மெட்டல் குவாரி உரிமையாளர் கேட்கின்றார். சொன்னது வழக்கறிஞர் சண்முகம், அவன் கேட்டது காட்டுக்கார சண்முகத்துக்கிட்ட. அப்ப காவல்துறை எவ்வளவு இணக்கமாக கூலிப்படையோடு இருக்கிறது. இங்க இதே நமது மாவட்டத்தில், திருப்பூர் மாவட்டத்தில் கடந்த 2024 மே 2ஆம் தேதி ஊத்துக்குளி வெங்கலப்பாளையம் என்ற பகுதியிலே ஒரு சட்டவிரோத கல்குவாரியை மூட வைத்ததற்காக சிசிடிவி கேமரா 2 வச்சிருக்காங்க. 2ஆம் தேதி அன்னைக்கு ஒரு கேமரா உடைச்சு திருடிடுறாங்க. 5ஆம் தேதி அன்னைக்கு கலெக்டர் என்கொயரி நானும் போயிருக்கேன். அந்த கேமரா திருடனும் வர்றான், அந்த பாதிக்கப்பட்ட விவசாயி வர்றாரு, சொல்றாரு. 9ஆம் தேதி இன்னொரு கேமரா இருக்குது, திருடுகிறார்கள். 12ஆம் தேதி அவர் மேல் பிக்கப் வாகனம் ஏற்றப்படுகிறது. வழக்கை கூட பதிவு செய்யவில்லை. 3 மாதம் கழித்து போராட்டம் வைத்த பின்பு மே மாதம் நடந்த கொலைவெறி தாக்குதலுக்கு ஆகஸ்ட் மாசம் 28ஆம் தேதி தான் முதல் தகவல் அறிக்கை போடுகின்ற அவலம் இருக்கிறது. சரி, இப்படி மண்ணுக்காக வேலை செய்யறதுக்கு தான் கொலை செய்யப்படுறாங்கன்னா, இதே தாராபுரத்திற்கு அருகிலே குண்டடத்துல இடையங்கிணறு என்ற பகுதியில கனிம வளத்துறையினுடைய வருவாய் ஆய்வாளர் சிவசக்தி என்பவர் வாகனத்தில் நம்பர் பெயர் பலகை இல்லாத, இங்கெல்லாம் போலீஸ்காரர் எல்லாம் இருப்பாங்க, உளவுத்துறை எல்லாம் எழுதுங்க, இந்த 100 முறை கலெக்டர் பேசிட்டோம். நம்பர் பெயர் இல்லாத வாகனத்தில் சட்டவிரோதமாக கிராவல் கடத்திட்டு வர்றாங்க. அவர் அவர் கடமையை செஞ்சு வண்டியை பிடிக்கிறார். வண்டியை பிடிக்கிட்டு அடுத்த நிமிஷம் பேசுறது யார் தெரியுமா? இந்த மாவட்டத்தின் அமைச்சர் சாமிநாதன் அவருடைய PA Vinodkumar அவர்கள் பேசுகிறார். நான் வண்டியை விட முடியாதுங்கிறார். அடுத்த நிமிடம் ஒரு படம் வருது, இவர்கிட்ட இருந்து சாவியை புடுங்கி வண்டியை எடுத்துட்டு போறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதற்கு ஒரு FIR கூட போடுறதுக்கு வக்கற்றதுதான் இந்த திருப்பூர் மாவட்ட காவல்துறை.
எத்தனை புகார்கள் கொடுக்கப்பட்டாச்சு? இதே தாராபுரத்தில் மரியாதைக்குரிய வட்டாட்சியராக கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கோவிந்தசாமி என்பவர் இருந்தார். இங்கே ஒரு நபர் சட்டவிரோதமாக 30 கோடி ரூபாய்க்கு கனிமங்களை அனுமதி இல்லாத இடத்துல வெட்டி எடுக்கிறார். மாவட்ட ஆட்சியரிடம் புகார் போகுது. மாவட்ட ஆட்சியர் சொல்லி இன்ஸ்பெக்டரோட தாராபுரம் வட்டாட்சியர் அந்த சைட்டுக்கு போறார். சைட்டுக்கு போன அவரை நேருக்கு நேராக கொலை மிரட்டல் விடுக்கிறார்கள். கூட வந்த இன்ஸ்பெக்டர் ஓடி போயிட்டார். கூட வந்த ஆய்வாளர் ஓடி போய்விட்ட அவலம் எங்கேயே நடக்கல, இதே தாராபுரத்தில் தான் நடந்தது. எனவே இந்த மாவட்டத்தில் ஜகுபர் அலி படுகொலை நடந்தது, இங்கே குப்பம் விவசாயி ஜெகநாதன் படுகொலை நடந்தது. அதற்கு அனைத்துக்கும் மக்கள் கண்காணிப்பகத்தினுடைய தலைமையிலே அத்தனை சமூக செயல்பாட்டாளர்கள் செயல்பட்டதன் காரணமாகத்தான் ஜெகநாதனை படுகொலை செய்தவர்களுக்கு காவல்துறை பிணைக்கு எதிர்ப்பே தெரிவிக்கல, பெயில் கொடுத்துட்டாங்க. கடுமையான போராட்டத்தின் பின்பு அவசர அவசரமாக மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் அவர்கள் குண்டர் சட்டத்தை போட்டார். காவல்துறை என்ன பண்ணுச்சு? பெயிலுக்கு அப்ஜெக்ஷனே சொல்லல. இங்க எப்படி முருகானந்தத்திற்கு படுகொலை செய்த நபர்களுடைய வழக்கு விசாரணைக்கு வந்ததை அந்த குடும்பத்தில் சொல்லலையோ, அதே போல்தான் அங்கு நடந்து பெயிலும் கொடுத்த பின்புதான் குண்டர் சட்டம் போடப்பட்ட அவலம் இங்க நடந்தது. காவல்துறையுடைய லட்சணம் எல்லாம் முழுக்க முழுக்க நேர்மையான அதிகாரிகள் பலர் இருக்கலாம், ஆனால் அவர்கள் வாயிருந்தும் மூடப்பட்டவர்களாக, செயல்பாடுகள் அனைத்தும் முடக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் எங்களுடைய அவலம். ஜெகநாந்த ஊத்துக்குளி வெங்கலப்பாளையம் நடராஜன் அந்த கொலைவெறி தாக்கலுக்கு பின்னாடி விசாரணைக்கு ஏடிஎஸ்பி கூப்பிட்டு சொல்றாரு, ஊத்துக்குளி போலீஸ் ஸ்டேஷன் பூரா கனிம வள கொள்ளையர்கள் கையில கட்டுப்பட்டு இருக்குது, எங்களால் அங்கு ஒன்றும் செய்யவே முடியாதுன்னு சொன்னவர் திருப்பூர் மாவட்ட ஏடிஎஸ்பி. அப்போ இங்க முருகானந்தம் படுகொலை, ஜெகநாதன் படுகொலை, ஜகுபர் அலி படுகொலை, நெல்லையில் ஜாகிர் ஹுசேன் படுகொலை, அங்கே காவல் கிணறில் மணி என்று இந்த மண்ணுக்காக மக்களுக்காக சமூக சொத்தை பாதுகாப்பவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள் என்றால் சென்னிமலை தமிழ்ச்செல்வன், வெங்கலப்பாளையம் நடராஜன், கோவை பள்ளி மாணவி சாந்தலா, கணேஷ் மற்றும் மோகன், இங்கே மதுரை கச்சகட்டியில் ஞானசேகரன், அங்கே கம்பூரில் மேலூர் கம்பூரில் செல்வராஜ், பாளையங்கோட்டையில் பெனடிக் ராயன், தூத்துக்குடி பேட்மா நகரில் முத்துச்செல்வன், தூத்துக்குடி ஆனந்தாவில் சுடலை முத்து, விழுப்புரம் ஏனாதிமங்கலத்தில் ராஜா, இதே காங்கேயன் மத்தக்காரையூரில் செந்தில்குமார் என்று எண்ணற்ற மக்கள் நல செயல்பாட்டாளர்கள் கொலைவெறி தாக்குதலுக்கு உள்ளானார்கள். இன்று வரை அதனுடைய விசாரணை எல்லாம் என்னவென்று பார்த்தால் முழுக்க சுழியம்தான். எந்த வழக்கும் விசாரணைக்கே இன்று வரை வரவில்லை. இதிலும் ஒன்று, கரூரில் படுகொலை செய்யப்பட்ட குப்பம் விவசாயி ஜெகநாதன் திமுகவின் கிளை செயலாளர். 2016 5000 வாக்குகள் வேட்பாளராக கவுன்சிலராக நியமிக்கப்பட்டவர். அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு மிக நெருக்கமானவர், சட்டமன்ற உறுப்பினர், அரவக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர், இளங்கோவிற்கு தொழில் கூட்டாளி. ஆனால் அப்படி ஒருவர் படுகொலை செய்யப்பட்டதற்கு ஒருவர் கூட வந்து எட்டி பார்க்கவில்லை என்பதுதான் பேரவலம். அஜித்குமார் படுகொலை செய்யப்பட்ட பொழுது முதல்வர் பேசினார். கவின் படுகொலை செய்யப்பட்ட பொழுது முதல்வர் பேசினார். முருகானந்தம் படுகொலை செய்யப்பட்ட பொழுது ஒரு மாற்று திறனாளி சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு அடையாள சின்னமாக ஐக்கானாக இருக்கக்கூடிய முருகானந்தம் படுகொலை செய்யப்பட்ட பொழுது முதலமைச்சர் ஏன் இரங்கல் தெரிவிக்கவில்லை என்று சொல்ல வேண்டும். தமிழ்நாடு முழுக்க ரோட் ஷோ போற முதல்வர் திருப்பூர் மாவட்டத்தில் ரோட் ஷோ போக முடியவில்லை. காரணம், இதற்கான எதிர்ப்பு குரல், வலுவான குரல் இங்கே இருக்கிறது என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் திருப்பூர் ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணி போட்டு உடுமலைப்பேட்டை வந்துட்டு ரோடு ஷோ போகாமையே முதல்வர் ஓடி சென்றார் என்று குற்றம் சாட்டுகிறோம். இங்கே நடந்த படுகொலை செய்திகளை உளவுத்துறை, காவல்துறை முதல்வர் கவனத்திற்கே கொண்டு செல்வதில்லை என்பதால் பேரவலம். பிரபுசங்கர் அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர், பேச்சுவார்த்தை நடக்குது, நாங்க இருக்கிறோம், சண்முகம் இருக்கிறோம், விடுதலை சிறுத்தைகளுடைய மாநில பொறுப்பாளர் வேலுசாமி இருக்காரு, அத்தனை பேர்த்தி வச்சுட்டு சொல்றாரு முகிலன், உங்களுக்கு தான் முதல்வரை தெரியுமே, உங்க வேறையெல்லாம் சொல்லி பல இடத்துல பேசியிருக்காரு, எப்படியாச்சும் முதல்வருக்கு நீங்க தெரிவிங்களேங்கிறார். சொன்னதோ மாவட்ட ஆட்சித்தலைவர் என்பது பேரவலம். இந்த நாட்டில் மண்ணுக்காக மக்களுக்காக போராடியவருடைய படுகொலை முதலமைச்சருடைய கவனத்திற்கே கொண்டு செல்லப்படுவதில்லை. உளவுத்துறை, காவல்துறை இங்கே ஒரு பெரிய தேனாரும் பாலாரும் ஓடுவதாக முதலமைச்சருக்கு கதை கட்டி கொண்டிருக்கிறார்கள் ஒழிய உண்மை நிலையை தெரியப்படுத்துவதை இல்லை என்ற பேரவலம். இங்கே விஓ லூர்து பிரான்சிஸ் படுகொலை செய்யப்பட்டார். புதுக்கோட்டையில ஆர்டிஓ அவர்கள் மணல் குவாரி கும்பலால் லாரி ஏத்தி கொல்லப்படுறதுக்கு முயற்சி பண்ணி தப்பிச்சாங்க. 2 நாளைக்கு முன்னாடி திருச்செங்கோடு பாலமேடு சிவகாமி விஏஓ வீடு போட்டு கூலிப்பட வெட்டுறான். எந்த செய்தியுமே காணா, எந்த செய்தியுமே காணா. அப்போ இந்த நாட்டில் அரசாங்கம் என்று ஒன்று இருக்கிறதா, இல்லை காவல்துறையும் உளவுத்துறையும் முழுக்க கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு செய்கிறார்களா என்பதுதான் பெரிய கேள்வி. இன்னொன்னு தெரிஞ்சுக்கங்க, இங்க எப்படி கூலிப்படையோ அதே போல சென்னிமலையில் இரட்டை படுகொலைகள் 2 நடந்தது விவசாயிகளை. சிவகிரி படுகொலை நடந்த பொழுது நான் சொன்னேன், 11 குற்றவாளிகளை கைது செய்திருக்கிறார்கள். 11 குற்றவாளிகளும் இங்கே இருக்கக்கூடிய பெருந்துறை டிஎஸ்பி போலி குற்றவாளிகளை கைது செய்திருக்கிறார்கள் சொன்னோம். அதற்கு பின்னாடி அந்த டிஎஸ்பி மாத்திட்டு வழக்கை விசாரணைக்கு மறு விசாரணை போட்டிருக்காங்க. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பேரவலம் என்பது முழுக்க முழுக்க செய்யாத ஒரு சம்பவம் நடக்கிறது, படுகொலை நடக்கிறது. குற்றவாளிகளை பாதுகாப்பதற்கான அத்தனை வேலைகளையும் காவல்துறை செய்கிறது. மண்ணுக்காக மக்களுக்காக சண்முகம் பேசினார். என் மேல 15 வழக்கு இருந்தது, ரவுடி பட்டியல்ல போட்டாங்க, மக்கள் கண்காணிப்பு உதவியோடு நான் வெற்றேன்னு சொல்லி அவருக்கு வழக்கறிஞர் பட்டம் கொடுக்க கூடாதுங்கிறக்காக, பார் கவுன்சிலர் பதிவு செய்யக்கூடாதுங்கிறக்காக மரியாதைக்குரிய கரூர் எஸ்பி அபிடவிட் ஒன்று தாக்கல் பண்றாரு உயர் நீதிமன்றத்தில், மதுரை உயர் நீதிமன்றத்தில். சண்முகத்திற்கு 3 வங்கி கணக்குகளில் 1.5 கோடி ரூபாய் பணம் வந்திருக்குன்னு சொல்லி, ரைட்டு பணம் வந்திருக்குது, வங்கி கணக்கில் வந்திருக்குல்ல, அக்கௌண்ட் கொடுன்னு கேட்டா கீழே இருக்கிறீங்க எங்களை தப்பா சொல்லி போட்டான்னு சொல்றாங்க. இப்படித்தான் இந்த நாட்டினுடைய காவல்துறையினுடைய லட்சணம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் நாம் முருகானந்தம் படுகொலை செய்யப்பட்ட குற்றவாளிகளை உடனடியாக வைக்கக்கூடிய கோரிக்கைகள் முதன்மையாக அவர்களை தற்காலிகமாக குண்டர் சட்டத்தில் சிறையடையுங்கள், வழக்கை முடித்துவிட்டு அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லுங்கள் என்ற வகையில் நாம் கோரிக்கையை முன்வைப்போம். இந்த மண் நம்முடைய மண். நீங்கள் எத்தனை அடக்குமுறைகள், எத்தனை நெருக்கடிகள், எத்தனை கூலிப்படைகளை நிறுவினாலும் அறத்தின்பால் நின்று அனைத்தையும் முறியடிப்போம். முருகானந்தத்துடைய புகழஞ்சலியை உயர்த்தி பிடிப்பதோடு முருகானந்தம் சமூக சொத்தை பாதுகாப்பதற்காக எந்த வகையில் நின்றாரோ அதை தொடர்ந்து முன்னெடுப்போம், முன்னெடுப்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.